Hello my dear friends,
Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
good morning எல்லாருக்கும். நாங்கள் இன்னைக்கு மார்னிங் தான் வீடியோ எடுக்கிறோம். ரெண்டு நாளாக இளங்கோக்கு வந்து ஜுரம், உடம்பு சரியில்லை.
ரெண்டு நாளால் இப்போவும் ஜுரம் தான். ஏண்டா தொண்டையில் நோய், காய்ச்ச காயுது. இப்போ வந்து குளிசை போடணும், போட்டால் தான் சரியாக வரும்.
ம் அதனால தான் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. சரி, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து டீம் லஞ்சு, அதுலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன். சரி, இன்னைக்கு வந்து நிறைய எங்களோட ஹவுஸ் டூர் வீடியோஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து என்ன வாசல் இல்லாத வீடுன்ற கமெண்ட் வந்தது. இல்லை, நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு. டோட்டலாக வந்து ஆறு வீடு இருக்குது. வாசல் வந்து கீழே இருக்குது. நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். லிஃப்ட்டும் இருக்குது, படிக்கட்டும் இருக்குது.
படிக்கட்டும் இருக்குது.
நாங்கள் அதை கரெக்டாக காமிக்கலன்னு நினைக்கிறேன். டோர்லேருந்து ஓப்பன் பண்ணி வந்தோம்.
மோஸ்ட்லி நாங்கள் லிஃப்ட்டை வந்து பாவிக்கிறதில்ல, படிக்கட்டாலாம் ஏறி வர்றது. அப்போ தான் உடம்புக்கு ஒரு பயிற்சின்றதுக்காண்டி செகண்ட் ஃப்ளோர் தானே, டப் டப்புன்னு ஏறி வந்துடுவோம் மேலால். இப்போ அதால் வந்து நாங்கள் வாசலை காட்டலைன்னு முன்னால் வந்து வாசல் காட்டுப்படலை.
ஆ அது வந்து என்ன வாசல் இல்லாத வீடு, வாசல் இல்லாமல் வீடு இருக்குமா? கதவு தான் காமிச்சவே. ஸோ அதனால இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு தான். அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, இது உங்கள் சொந்த வீடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம், சின்ன வீடாக இருந்தாலும் இது எங்களோட சொந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இது வந்து நாங்கள் ரெண்டட் ஹவுஸில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கலான்னு தான் வந்து எங்களோட பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் பட்ஜெட் கன்ஸ்டன்ட், நிறைய ஃபேக்டர்ஸ் திங்க் பண்ணதில்
பழகுன ஏரியாவுக்குள்ளேயே நாங்கள் இருக்கணும்னு சொல்லி நான் தான் சடன்லி வந்து சொன்னேன் விட, நாங்கள் பழகுன ஏரியாவுக்குள்ளேயே நாங்கள் இதை வாங்கிடுவோம். வாங்கிட்டு பிறகு ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் போவோம்னு சொல்லி இயற்கையோடு இருக்கிறது தான் எங்களோட ஆசை உண்மையாகவே. இப்போ அதை வந்து அப்படி ஃப்யூச்சரில் செய்வோம்ன்றதுக்காண்டி தான் நான் அதை சொல்லிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட.
ஆமாம், மெயினாக வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது டென் தௌசண்ட் வந்து ரெண்ட் பே பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த ரெண்ட்டை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக வாங்கிட்டோம். எங்களுக்கு இது பட்ஜெட்குள்ளே வந்தது. ஸோ இதோட உண்மையான ப்ரைஸ் வந்து எங்களோட காஸ்ட் வந்து ஓவராலாக வந்து இன்டீரியரோட சேர்த்து ஃபார்ட்டி ஃபைவ் வந்து இதுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருக்கு கிட்ட வந்தது.
ஃபோர் ஃபோர்ட்டி ஃபைவ் இல்லை, ஃபோர்ட்டி சிக்ஸு கிட்ட வந்து
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து டூ அண்ட் ஆஃப் லேக்ஸ் வந்தது.
ம்
அதுக்கப்புறம் இன்டீரியர் வந்து அதையும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக எங்களுக்கு இந்த வீடு கம்ப்ளீட்டாக எங்களுக்கு கையில் வ வரதுக்கு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் கிட்ட வந்து நாங்கள் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கு நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கிக்கலான்னு. பட் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து அபவ் ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு மேலே,
ஃபிஃப்டி லேக்ஸ் இல்லை, இப்போ எயிட்டி லேக்ஸுக்கு மேலே.
எயிட்டி லேக்ஸ் நைன்ட்டி லேக்ஸ்க்கு போகுது. இந்த square feet நாங்கள் இருக்கிற தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டே வந்து அதிகமாக வந்து ரேட் போகிறதால
Two B H K eight hundred square feet, eight hundred nine hundred square ஃபீட்டே வந்து சிக்ஸ்டி த்ரீ செவன்ட்டிக்கு மேலே போயிட்டுது.
seven hundred square ஃபீட் அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு என்ன நம்மளால் முடியுமோ, நம்மளுக்கு எது ஓகேவா இருக்கோ, நம்ம பட்ஜெட்குள்ளே வருதோ அதை வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது வந்து நிறைய பேர் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கிடையாது. எல்லாருமே ஆறே ஆறு பேர் தான். மேலே வாங்கியிருக்க ரெண்டு வீடும் எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் வாங்கியிருக்காங்க.
அதில் ஒரு ஒருத்தங்க வரதே இல்லை அது பூட்டி தான் இருக்குது.
இல்லை, பூட்டியே இருக்காங்க. அவங்க இன்னும் டிசிஷன் எடுக்கல என்ன பண்றதுன்னு.
அப்போ இப்போ
இன்னொருத்தவங்க எங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. பக்கத்து வீடும் வந்து ஐடியில் ஒர்க் பண்ற இன்னொரு ஃப்ரெண்டு. இந்த வீடு ஃபுல்லாகவே வந்து ஐடி பர்சன்ஸ் தான், யாருமே நான் ஐடி கிடையாது. எல்லாருமே வந்து ஒரே கம்பெனி, மேலே மூணு பேரும் ஒரே கம்பெனி. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு ரொம்ப இந்த என்வரான்மெண்ட் வந்து சூப்பராக வந்து செட் ஆயிடுச்சு. நெய்பர்ஸ் எல்லாருமே. நீங்க டோட்டலாக இன்டீரியருக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட பில்லு தான் வச்சிருக்கேன் நான். எல்லாமே எக்ஸலில் போட்டு எங்கள் இன்டீரியர் பர்சன் வந்து அமுச்சிட்டாரு. டோட்டலாக எங்களோட ஹவுஸ் இன்டீரியர் வந்து மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா வந்து இந்த இன்டீரியருக்கு வந்து நாங்கள் வந்து செலவு பண்ணியிருக்கோம்.
அதில் ஒரு கொஞ்சம் கூடும் அல்லது குறையும், குறையிற சான்ஸ் இல்லை, கொஞ்சம் அதிகமானது தான் இருக்குது.
இல்லை, ஃபைனல் பேமெண்ட் இது.
ஃபைனல் பேமெண்ட் அதில் அந்த சில இதுகள் பண்ணலை, இந்த இது பண்ணலை, ஆனால் அது இன்க்ளூ இன்க்ளூட் பண்ணலை.
ஆ இன்க்ளூட் இல்லை,
அதையும் பண்ணுனா வந்து கம்ப்ளீட் ஒர்க் முடிஞ்சிடும். சில சில வேலைகள் இருக்குது இன்னும் ஒரு ரெண்டு மூணு.
அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்கு. பட் இப்போ நீங்க கேட்டீங்கல்ல அக்கா இன்டீரியருக்கு எவ்வளோ ஆச்சுன்னா, நிறைய பேர் வீடு கட்டுறவங்க வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க அமிச்ச கமெண்ட்டுக்கு தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.
ஆஹா,
யூ யூஸ்வலாக இந்த இந்த கிச்சன் செட்டப்க்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து டூ லேக்ஸ் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். Modular kitchen including the chimney, இந்த கிளாஸ் டோரு.
பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்கும்
ஏன்னா கிளாஸ் ரோடு வந்து ரொம்ப ஜாஸ்தி நம்மளுக்கு கம்பேரிங் டு வந்தது. அதே மாதிரி நாங்கள் போட்ட பிளேவுட் வந்து ஒரு ஒரு கிரேட் வந்து யூஸ்வலாக போகிற நார்மல் பிளேவுடை விட ஒரு லேயர் வந்து அதிகமாக கொஞ்சம் நல்லதாக பார்த்து நாங்கள் போட்டோம்.
கொஞ்சம் நல்லதாக தான் போட்டது.
அதனால தான் இந்த காஸ்ட் நம்மளுக்கு வந்து வந்தது. ஸோ எல்லாமே சேர்த்து வந்து த்ரீ லேக்ஸ் சொன்னேன். பூஜை ரூமுக்கு மட்டும் வந்து இதை ப்ளஸ் பண்ணி போடல அவர். பூஜை ரூமுக்கு மட்டும் வந்து thirty thousand, six thousand, nine hundred தௌசண்ட்னா கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இந்த பூஜை ரூம் செட்டப்க்கு வந்து எடுத்திருக்காரு எங்களுக்கு.
ஃபோர்ட்டி தௌசண்ட்
ஸோ கிச்சனுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக போச்சு. ஏன்னா இன்டி கீழே இருக்க அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சது, அதுக்கப்புறம் டோர்ஸு, மேலே வந்து ரெண்டு கபர்ட் போட்டோம்.
ட்ரோயர்
இந்த சைடு இருக்கிற லாஃப்ட், இந்த லாஃப்ட் வந்து நாங்களே க்ரியேட் பண்ணது, இந்த சிம்னிக்கு மேலே இந்த லாஃப்ட்டு.
மேலெல்லாம்
ஸோ இதெல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட வந்து கிச்சனுக்கு தான் அதிகமாக போச்சு. டிவி யூனிட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்குன்னா பத்தொம்போது ஒம்பது எட்நூறு நாலாயிரம் எவ்வளோ வந்தது,
பத்து இருபத்தேழு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டாயிரம் போயிருக்கு.
முப்பத்தி ரெண்டாயிரம் டிவி யூனிட்க்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். டிவி யூனிட்
மோ டிவி யூனிட்னு சொன்னால் இந்த ரெண்டு ஸ்டோரேஜ், இது ஒரு ஷோகேஸ், இந்த அதாவது ஒரு ஸ்டோரேஜ் ஒரு ஷோகேஸ், இந்த கீழே வார ஸ்டோரேஜ், அதான் ரெண்டு ஸ்டோரேஜ் வருது.
ஆமாம், எல்லாத்துக்கும் அப்படி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ஸ்க்கு வந்து எயிட்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஃபிஃப்டீன் கொடுத்துருக்கோம் லாஃப்ட்டுக்கு. அந்த கபர்டை க்ளோஸ் பண்ணதுக்கு வந்து எயிட்டீன் தௌசண்ட் கொடுத்துருக்கோம் செல்ஃபோட கபர்ட், ரெண்டு கபர்டுக்கு.
ரெண்டு கபர்டுன்றபடியா
அதே மாதிரி வந்து மேலே கொடுத்த லாஃப்டோட இது வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த சிங்கிள் டோர் அப்படின்றதால நைன் எயிட்டீனில் பாதி வந்தது இந்த ரூமுக்கு.
ஆ
ஸோ இப்படி கொஞ்சம் ஓவராலாக வந்து நம்மளோட இன்டீரியருக்கு வந்து உங்களோட ஐடியா இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா த்ரீ லேக்ஸ் லெவன் தௌசண்ட் கிட்ட நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் எல்லாமே வந்து கிச்சனுக்குள்ளே தான் இன்க்ளூட் ஆச்சு. பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் எல்லாமே வந்து அவங்களே பண்ணாங்க. இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் சேவ் பண்ணியிருக்கிறதா இருந்தால் இங்கே ஒரு செவுரு மாதிரி கட்டி அது மேலே இன்டீரியர் வந்து பண்ணியிருக்கலாம், செல்ஃப் மாதிரி போட்டு. பட் இது ரியலிஸ்டிக்காக வரணும் அப்படின்றதால நாங்கள் இன்டீரியர்லேயே நீங்கள் பண்ணுங்க, அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சைடு வச்ச செல்ஃபு, மேலே வந்து கொடுத்த உடன் இது இது எல்லாமே வந்து க பண்ணி கொஞ்சம் கிச்சனுக்கு வந்து டூ லேக்ஸ் கிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்கள். இது எல்லாமே வந்து நாங்கள் சொன்ன அந்த ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே தான் இன்க்ளூடடாக வருது வீடு வாங்கின செலவில்.
ம்.
ஸோ செப்ரேட்டாக கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதே மாதிரி அந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன மாதிரி எது எதெல்லாம் வந்து வீடு கட்டுறவங்க இமீடியட்டாக நீங்கள் வந்து உடனேவே பண்ணணும்னா வீடு கட்டும்போதே கொடுக்குற பட்ஜெட்லேயே பண்ணிவிடுங்க.
<coughs>
One year two years wait பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. என்னோட விஷயத்தில் அது நடக்கலை. அதே மாதிரி இந்த சோஃபாவும் கேட்டிருந்தீங்க எவ்வளோன்னு சொல்லிட்டு, இது டேம்ரோவில் வாங்கினோம் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இந்த ஃபர்ம் வந்து நம்ம உடம்பு வந்து ஹீட் பண்ணாது, அதனால கொஞ்சம் நல்ல பிராண்டடாகவே கொஞ்சம் வாங்கிட்டேன்னா, ஏன்னா இது இந்த சோஃபால தான் பொழுதன்னைக்கும் வந்து கிடக்கிறது.
த்ரீ ப்ளஸ் டூ.
நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் பெட்டுக்கு போகிறது. அதனால நம்ம சோஃபாஸ்லாம் வாங்கும்போது அந்த ஃபர்ம் எல்லாமே நம்மளுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுமா, நம்ம பாடிக்கு வந்து ஹீட் ஏற்றுமான்றதை செக் பண்ணிட்டு நல்ல ஃபர்மாக வாங்கினோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அந்த எஸ்பெஷலி ஃபார் the firm நாங்கள் வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் பட்ஜெட் ஒரு தேர்ட்டிக்குள்ளே தான் இருந்தது. பட் தாம்ப்ரோக்கு போகும்போது கொஞ்சம் நம்ம
அதோட எங்கட வீட்டுக்கு செட் ஆகக்கூடிய மாதிரியும் பார்த்தேன் நாங்க. அப்போ அதால் வந்து இது கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
கலரு பிடிச்சிருந்தது.
அப்போ <clears throat>
ஆக்சுவலி இதில் ரெக்ளைனர்ஸ்லாம் வருது நிறைய, இந்த மசாஜ் பண்ணுறது, கால் நீட்டி படுத்துக்கிறது.
ம்.
நான் வந்து அதை விரும்பலை. ஏன்னா டிவி இதுலேயே படுத்துக்கிட்டு தான் பாக் பார்க்குறாங்க சில பேர்லாம். இன்னும் அதை வேற வாங்கி கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான், பெட்ரூம் சைடே வர மாட்டாங்க. இங்கேயே உட்காந்து டிவியை பார்த்து நைட்டு இங்கேயே தூங்கிடுவாங்க. அப்படிதானே?
என்ன செய்யறது, கம்ஃபர்டபுளாக இருந்தால் தூங்க வேண்டியதுதான்.
இன்னும் ச சில பேர் அடுத்த அப்கிரேட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்த ஸ்பாஞ்சு சோஃபாலாம் தூக்கிட்டு இந்த மரத்தில் வருது பார்த்தீங்களா, அது வந்து பெஸ்ட்டு. தனித்தனியாக வாங்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, உட்காந்துட்டு டிவி பார்க்கணும்,
ஓ! அது என்ன உண்மை.
படுத்துக்கிட்டு டிவி பார்க்குற கதெல்லாம் இருக்கக்கூடாது. இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அதுதான் ஐடியாவில் வச்சுருக்கேன்.
<clears throat>
இது வந்து நீங்கள் கேட்டீங்க, அதனால ஒரு வீடியோ பண்ணலான்னு. டீட்டெயில்டாக வந்து நம்ம சொல்லணும்னா இதில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ப்ரைஸ் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டேன். நீங்கள் இன்டீரியர் பேசும்போது பேஸ்ட் ஆன் the plywood, நீங்கள் சூஸ் பண்ணுற மாடலு, நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்கொயர் ஃபீட்டு, இது வச்சு வேரி ஆகும்.
ஆ.
ஸோ உங்களுக்கு இதுதான் வந்து இன்டீரியரோட டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். யாருக்காவது எங்கள் இன்டீரியர் பர்சன் வேணுமா அப்படின்னு. பட் இன்டீரியர் பண்ணும்போது உங்களோட ஓன் ஐடியா, உங்களோட தாட்ஸ் வந்து நீங்கள் நிறையவே யூஸ் பண்ணணும். இன்டீரியர் பர்சனும் சஜஸ்ட் பண்ணுவாங்க, பட் நம்மளுக்கு என்ன விருப்பமோ, நம்மளுக்கு என்ன ஆசையோ,
நீங்களே உங்களுக்கு அ உங்களுக்கு நீங்க இது இப்படித்தான் வரணும், இது இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி சொன்னா, நீங்க அத உங்களோட இதில வந்து ஓன்ல கிரியேட் பண்ணிட்டு, நீங்க அத நடைமுறைப்படுத்தலாம். அப்பதான் வந்து உங்க நீங்க நினைக்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஃபினிஷிங்.
இதில் வந்து சூஸ் பண்ண வுட் ஆகட்டும், இதில் சூஸ் பண்ண கலர் ஆகட்டும், ஹேண்டில் ஆகட்டும், எல்லாமே வந்து நாங்கள் சூஸ் பண்ணது தான்.
<clears throat>
இன்டீரியரோட சாய்ஸ் வந்து இதில் எதுவுமே கிடையாது. But he will give the suggestion.
பரவாயில்ல, நான் அண்டு வராமல் நாங்கள் அண்டு வந்துட்டுது. நான் தான் யோசித்தேன், நான் நான் தான் அண்டு வரும் என்று யோசித்தேன். ஆனால் நாங்கள் அண்டு வந்துட்டுது. Okay fine.
இல்லை, நீங்களும் சில இதில் இருந்தீங்கல்ல. ஓகேடி, எனக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்து கேட்பேன், இளங்கோ இது போகலாமா அது போகலாமான்னு. ஃபைனலாக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுப்பாரு. அப்போ அது ஓகேன்னு நான் போவேன். இல்லை எனக்கு பிடிக்கலன்னா அந்த ஆப்ஷன் நான் ஏற்றுக்க மாட்டேன். இல்லை இல்லை இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதிலே போயிடுவேன். ஆனால் இதில் ரொம்ப வந்து மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டது வந்து நான் இன்டீரியர் கூட நிறைய, அதாவது ஒரு நாளைக்கு வந்து இருபது காலாவது இன்டீரியருக்கு போயிடும். எனக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும், இது வேணும் அப்படின்னு.
டைமுக்கு முடிக்கணும், இது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும்னு சொல்லி எல்லாமே பர்ஃபெக்டாக தான் பண்ணுனது. அதால தான் இந்த இந்த அளவு ஃபினிஷிங் வந்திருக்குது எங்களுக்கு.
ஸோ அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃபாலோஅப்ஸ் வந்து வச்சுக்கோங்க வீடு கட்டும்போது. ஓகே அவங்க தானே பண்ணுறாங்க, நம்ம அதை பார்த்துக்க வேணாம், அவங்க பண்ணிப்பாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிடுவாங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் நீங்கள் உள்ளே இன்வால்வ் ஆனீங்கன்னா அழகான ஒரு ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிடச்சிரும். இப்போ டிவி யூனிட்டுக்கு நாங்கள் வந்து தேடிட்டு இருக்கோம் இன்டீரியர்ஸ். ஏன்னா அவர் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார் எங்களோட இன்டீரியரு. இவ இதுக்கும் கிடச்சதுன்னா இதையும் ஃபினிஷ் பண்ணிட்டோன்னா ஓவராலாக லுக் வந்து வேறு மாதிரி ஆகிடும்.
எல்லாமே முடிஞ்சிடும்.
வீடோட லுக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானும் வந்து இன்றைக்கி டீம் லஞ்ச் போகிறேன். நீங்கள் பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வராங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து இந்த விலாகை வந்து
நான் வந்து ஃபேமிலி லஞ்சுக்கு போகிறேன். என்ன சிரிக்கிறீங்க?
நீங்கள் எந்த லஞ்சுக்கு வேணால் போங்க, பிரச்சனையே இல்லை.
ஆ.
நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்ப்பா இன்னைக்கு.
ம்.
ஏன்னா வீக்லி ஒன்ஸ் ஆஃபீஸ் போகணும். நான் இன்னைக்கு கிளம்புறேன். இளங்கோக்கு உடம்பு சரியில்லை, அதுலேருந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். எங்கள் அம்மா எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ரசத்துலேருந்து சாப்பாடுலேருந்து மருமகனுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ! எல்லாமே பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஓகே மக்களே, வாங்க நம்ம இப்போ வந்து ஆஃபீஸ் போயிட்டு எங்கள் ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணிட்டு இந்த விலாகை வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்க.
Guys, finally I'm started. Today வந்து டீம் லஞ்ச். ஸோ டீம் லஞ்சுக்காக எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்க கேஃப்டீரியா. ஹாய் சதீஷ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வராரு என்னோட விலாக்ல.
Hello, hi.
என் பாஸ் காமிக்கிறேன் இருங்க. Meet my friend Ashok. Hi. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரோம்னு நினைக்கிறேன். மைக் எடுத்துகிட்டு வரல, இல்லைனா பேசியிருக்கலாம். ஸோ my N pass. Hi Gayatri. இவங்க தான் என்னோட பாஸ். அவங்களுக்கே சிரிப்பு வருது. பிக்சர் இல்லை,
பீஸா ரெடி ஆயிடுச்சா பார்த்துங்க. அப்புறம்
பீஸா தனியாக எடுத்துக்கலாம்ல.
ஃபைனலி வந்து நாங்கள் டீம் லஞ்சை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வீக்கெண்ட் ஆஃபீஸ் டே முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் எனக்கு வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே மக்களே, இப்போதைக்கு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.